ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நிம்மிஸ் ஆனந்தலகரியின் ஆனந்த வணக்கங்கள். சிவராத்திரி ஸ்பெஷல் வினாடி வினாவாக சென்ற பதிவிலே நம்ம குரங்கு, அணில், காகம், ஈ, எறும்பு, வண்டு, கழுகு இவையெல்லாம் சிவபெருமானை வணங்கி எப்படியெல்லாம் பேறு பெற்றன அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்னும் எந்தெந்த விலங்குகள் எங்கெங்கே வணங்கி இருக்கின்றன அப்படிங்கிறத வினாடி வினாவின் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக பார்க்கவிருக்கிறோம். முதல் கேள்வியாக, ஆமை சிவபெருமானை வழிபட்டு பேர் பெற்ற ஸ்தலம் எது? விடை திருக்கச்சூர். நம்ம திருமால் அமிர்தம் பாற்கடலிருந்து கடைஞ்சாங்க இல்லையா, அப்போ ஆமையாக அங்கே கீழே தாங்கி நிற்கிறார். அந்த தாங்கக்கூடிய சக்தியை அடைவதற்காக ஆமை வடிவில் வந்து இங்கே சிவபெருமானை வணங்கினார். அதற்கப்புறம் தான் அந்த பலத்தை பெற்றார் அப்படின்னு இந்த ஸ்தல வரலாறு சொல்லப்படுகிறது. இங்கிருக்கும் பெருமானுக்கு தியாகேசர், தியாக அமுதன், ஆலக்கோவில் அமுதன் என்ற பெயர் உண்டு. சுந்தரர் வந்து திருக்கழுக்குன்றம்ல கும்பிட்டுட்டு இங்கே வராரு. இங்கே வந்து இங்கே திருக்கச்சூர் சிவபெருமானை வணங்குகிறார். வணங்கிவிட்டு வெளியே பிரகாரத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு திடீர்னு பசி தாங்கவே முடியல. தன்னுடைய பக்தன் பசியால் தவிச்ச சிவபெருமானுக்கு தாங்குமா? உடனே அவர் வந்துட்டு வேற வேஷத்தில் போய் அடியவர்கள் வீட்டில் இருந்து உணவு எடுத்துட்டு வந்து சுந்தரருடைய பசி ஆற்றினார் என்கிறது தல வரலாறு. இரண்டாவது கேள்வி, சிவபெருமானை கிளி வழிபட்ட ஸ்தலம் எது? விடை சுகவனேஸ்வரர். சேலத்தில் இருக்க சுகவனேஸ்வரர் கோயில். இங்கே சுகபிரம்ம ரிஷி, சுகம் அப்படின்னா கிளி என்று பொருள். கிளி முகத்தை உடைய ரிஷி பூஜித்ததால இங்க இந்த பெயர் பெற்றது. இதற்கு என்ன வரலாறு அப்படின்னா, பிரம்மா ஒரு தடவை தன்னுடைய படைப்புகள்லாம் எப்படி தனித்துவமாக இருக்கு அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாராம். இந்த ரகசியத்தை சுகபிரம்ம ரிஷி சரஸ்வதிக்கு சொல்லிட்டாங்க. அதனால கோபம் கொண்டவர் நீ கிளியாக கடவுது அப்படின்னு பிரம்மா வந்து முனிவரை சபிச்சிட்டார். உடனே கிளி உருவோட எல்லா கிளிகளோடும் சேர்ந்து இங்கே இருக்கிற சுகவனேஸ்வரர் கோவிலில் இருக்கிற இந்த சிவபெருமானை பூஜித்து வந்தாராம். அது சுயம்பு லிங்கம், ஒரு மணல் புற்று மாதிரி தோன்றி இருந்ததாம். எல்லா கிளிகளும் சேர்ந்து அங்கே பூஜை செய்து கொண்டு வந்தனமாம். அப்போ அங்கே ஒரு வேடன் வரான். ஆஹா, இவ்வளவு கிளிகள் இருக்கே அப்படின்னு அம்பு எய்கிறான், வாலில் வீசுகிறான். எல்லா கிளிகளும் அந்த மணல் புற்று மாதிரி இருக்கிற லிங்கத்திலேயே உள்ளே போய் மறைந்து கொள்கின்றன. அது தெரியாத வேடன் அந்த வாளால் வீசுகிறான். அப்போது கவசம் போல அந்த சிவபெருமானை காப்பதற்காக அந்த சுகபிரம்ம ரிஷியா கிளியா இருக்கார் இல்லையா, தன்னுடைய சிறகுகளை விரித்து அப்படியே கவர் பண்ணி மூடிக்கிட்டாராம். இந்த வால் வீச்சிலே அந்த கிளியானது இறந்து விடுகிறது. அப்போ அந்த ரத்தம் அப்படியே பீரிட்டு அபிஷேகமாக அந்த சிவபெருமான் லிங்கத்தின் உரு மீது அப்படியே வழிகிறது. அந்த நேரத்தில் அப்போதான் அங்கே இருக்கிற லிங்கத்தை அந்த வேடன் கண்ணுக்கு தெரியுது. வேடனும் மனம் கஷ்டப்பட்டு, ஆகா இப்படி ஒரு காரியம் செய்து விட்டோமே, இது லிங்கம் அப்படின்னு தெரிய வருகிறது. உடனே அவன் தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொள்கிறான். அந்த நேரத்தில் சிவபெருமான் காட்சி அளித்து அந்த அனைவருக்கும் சாப விமோசனம் கொடுக்கிறார். சுகபிரம்ம ரிஷி மீண்டும் தன்னுடைய உரு பெற்றார் அப்படின்னு கதை வருகிறது. அடுத்த கேள்வியாக, சிட்டுக்குருவி சிவனை பூஜித்த ஸ்தலம் எது? விடை குரங்காடுதுறை. இங்கு ஒரு சிட்டுக்குருவி அங்க இருக்கிற தீர்த்தத்திலே தன்னுடைய அழகால நீரை நிரப்பிக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுமாம். இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அதற்கு மோட்சம் அளித்தார் அப்படின்னு ஸ்தல வரலாறு சொல்கிறது. குரங்காடுதுறை அப்படின்னு ஏன் பேர் அப்படின்னு கேட்டால், வட குரங்காடுதுறை, தென் குரங்காடுதுறை. வட குரங்காடுதுறையில வாலி வந்து வணங்கி சென்றான், தன்னுடைய பலம் இன்னும் பெருகணும் அப்படின்றதுக்காக. தென் குரங்காடுதுறையில சுக்ரீவன் வணங்கி இருக்கிறார், அனுமன் வந்து வணங்கி இருக்கிறார். இந்த ஸ்தலம் சிட்டுக்குருவி மோட்சம் அடைந்ததால சிட்டிலிங்கேஸ்வரர் அப்படின்னு இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு. அடுத்த கேள்வியாக, பாம்பு சிவபெருமானை வணங்கிய ஸ்தலம் எது? விடை திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் ஆலயம். மூலவர் பாம்புரநாதர், வண்டார் குழலியம்மை. இங்கே எந்தெந்த நாகங்கள் எல்லாம் வந்து வணங்கி இருக்கின்றன அப்படின்னு கேட்டால், ஆதிசேஷன், அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பதுமன், மகாபதுமன், இந்த நாகங்கள் எல்லாம் சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் இது. மகாசிவராத்திரிக்கும் இந்த ஸ்தலத்திற்கும் நிறைய தொடர்பு. 4 காலங்களும் இந்த பாம்புகள் எல்லாம் பூஜை செய்யுமா. முதல் காலத்திலே கும்பகோணம் நாகேஸ்வரரை வணங்கும். இரண்டாவது காலத்திலே திருநாகேஸ்வரம் நாகநாதரை வணங்கும். மூன்றாவது காலம் திருப்பாம்புரம் பாம்புரநாதர். நான்காவது காலம் நாகூர் நாகநாதரை வணங்கும். இங்கே வணங்கினால் ராகு கேது தோஷம் நீங்குமா. இந்த பாம்புகளுக்கு என்ன தோஷம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டால், ஒரு தடவை விநாயக பெருமான் சிவபெருமானை வணங்கும் போதும் தேவர்கள் எல்லாம் வணங்கும் போதும் அந்த நாகங்களுக்கு தன்னைத்தான் வணங்குகிறார்கள் அப்படிங்கிற கர்வம் ஏற்பட்டு விட்டதாம். உடனே சிவபெருமான் உங்களுடைய பலம் எல்லாம் இழக்க கடவுது அப்படின்னு சபிச்சிட்டாராம். ஆக தன்னுடைய பலத்தை மீண்டும் பெறுவதற்காக இந்த பாம்புகள் எல்லாம் அந்த பாபத்தை போக்கிக் கொள்வதற்காகவே இந்த சிவராத்திரியின் போது இந்த ஒரு ஒரு காலத்திலும் ஒரு ஒரு ஸ்தல சிவனை பூஜித்து விமோச்சனம் அடைந்ததாக புராண வரலாறு சொல்கிறது. அடுத்த கேள்வியாக, நண்டு சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம் எது? விடை திருந்து தேவன் குடி, நண்டான்குடி அப்படின்னு சொல்லப்படுற கற்கடேஸ்வரர் கோவில். இங்கே இந்திரனால் சபிக்கப்பட்ட ஒரு கந்தர்வன் நண்டாக மாறி அந்த கோமுகம் வழியே தாமரை மலர் எடுத்துட்டு போய் சிவபெருமானை பூஜை செய்து வந்ததாம். இந்திரனுக்கு தன்னுடைய கவுண்டிங் தாமரை மலர்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது என்னன்னு பார்த்தா இங்கே ஒரு நண்டு கோமுகம் வழியே ஊர்ந்து வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதை பார்க்குறான். ஆகா, நான் ஸ்பெஷலி உண்டாக்கி விளைவித்து சிவபெருமானுக்கு 1000 மலர்கள் அப்படின்னு கணக்கு வச்சிருந்தேன், இது தினம் ஒரு மலரை எடுத்து வந்து விடுகிறதே அப்படின்னு கோபம் கொண்டு என்ன செய்கிறேன் பாரு, தன்னுடைய வாளை உருவி அந்த நண்டை கொல்ல முயன்றான். உடனே நண்டு வேக வேகமாக போகுது. உடனே சிவபெருமான் லிங்கத்து மேலே அந்த நண்டு ஏறி கொள்கிறது. அந்த வாளால் வெட்டுகிறான் இந்திரன். அந்த கன்னத்தில் ஒரு பிளவு, இந்த தலையில ஒரு பிளவு ஏற்படுகிறது. இந்த நண்டை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய தலையில ஒரு பிளவை ஏற்படுத்துகிறார். நண்டு அந்த பிளவுக்குள்ளே போய் சிவபெருமானோட ஐக்கியமாகுது. அப்போ ஒரு அசிரீரி கேட்குது, இது உன்னால் சபிக்கப்பட்ட கந்தர்வன், நான் தான் அவனுக்கு அருள் செய்தேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல உடனே இந்திரன் திருந்து விடுகிறான். அதனால திருந்து தேவன் குடி அப்படின்ற பெயர் பெற்றதாக ஸ்தல வரலாறு சொல்கிறது. இங்கே ஆடி அமாவாசை பூர நட்சத்திரமும் ஒன்றா வர்ற நேரத்தில் 24 படி காராம் பசுவுடைய பாலை இரவு முழுக்க நம்ம அபிஷேகம் செய்தால் அந்த பொன்னாலான கோல்டு கலர்ல அந்த நண்டு ஊறுறத அந்த தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு இந்த வசிஷ்ட மகாத்மியம் சொல்கிறது. மேலும் இந்த கதையை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நண்டு வணங்கிய சிவபெருமான் அப்படின்னு நம்ம நிம்மிஸ் ஆனந்த லஹரியில் இருக்கு, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கேள்வியாக, சக்கரவாக பறவை சிவனை வழிபட்ட ஸ்தலம் எது? விடை சக்கரப்பள்ளி. சக்கரவாகேஸ்வரர், தாயார் தேவநாயகி. சக்கரவாக பறவை இங்க பூஜித்து முக்தி அடைஞ்சிருக்கு. நம்ம விஷ்ணு பகவானானவர் இங்கே வழிபட்டு தான் தன்னுடைய சக்கராயுதத்தை பெற்றார் அப்படின்னு சைவ புராணம் சொல்லுது. பிரம்மன் கூட இறைவனுடைய முடியை காண்பதற்கு சக்கரவாக பறவையாகத்தான் பறந்து சென்றார் அப்படின்னும், நம்ம சப்த மாதர்கள், சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சாமுண்டி, இந்திராணி, வைஷ்ணவி, வாராகி இவர்கள் எல்லாம் இங்கே வணங்கி சென்றிருக்கிறார்கள். இவனுடைய மகன் ஜெயந்தனும் வணங்கி இருக்கிறார். அடுத்த கேள்வியாக, புலி வழிபட்ட சிவபெருமானுடைய ஸ்தலம் எது?
விடை திருப்புலிவனம் வியாகரபுரீஸ்வரர் அபித குஜாம்பாள். இங்கே இருக்கிற லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா அது சுயம்பு லிங்கம். ஜடாமுடி தரித்த லிங்கம்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல தான் பார்க்க முடியும். திருவையாறு, சிவசைலம், அது போலவே இங்கேயும் ஜடாமுடி தரித்த லிங்கம் பார்க்கலாம். அவருடைய விழா எலும்புகள்லாம் அழகாக தெரியும். அந்த லிங்கத்தின் மேலே புலியுடைய கால் தடங்கள் எல்லாம் இங்கே தெரியும். இருக்கிற சிறப்பு தட்சிணாமூர்த்தி, ராஜயோக சிம்ம தட்சிணாமூர்த்தி அப்படின்னு இவருக்கு பேர். என்ன ஒரு காலை சிம்மத்தின் மீது வைத்திருப்பார், ஒரு காலை முயலகன் மீது வைத்திருப்பார். ஒரு காதிலே குண்டலம் போட்டிருக்கார், ஒரு காதிலே தோடு போட்டிருக்கார். பாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணுடைய அந்த கம்பீரமும் பெண்ணுடைய நளினமும் கலந்த தட்சிணாமூர்த்தியை இங்கு தரிசிக்கலாம். இங்கு வியாகரபாதரும் பதஞ்சலி முனிவரும் அவருடைய துணைவியரோடு காட்சி தருவது இன்னொரு சிறப்பு. என்ன மக்களே, 6 கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அற்புதமான சிவராத்திரி நன்னாளிலே இந்த காகம், குரங்கு, அணில், வண்டு, ஈ, கழுகு, பாம்பு இவையெல்லாம் பகுத்தறிவு இல்லாத இந்த விலங்கினங்கள், பூச்சி, பறவைகள் எல்லாம் சரணடைந்தால் கூட சிவபெருமான் அவர் மீது கருணை கொள்கிறார் என்றால் நாமெல்லாம் இன்னும் அவருடைய பாதங்களை பலமாக பற்றி கொண்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்லி எல்லாம் வல்ல அந்த இறைவனை இறைஞ்சுவோம். கருணை கடலான அந்த ஆசுதோஷி எல்லா வளங்களையும் நலங்களையும் நமக்கும் தருவார். திருச்சிற்றம்பலம்.